பெருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டம் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூரும் ஆனைமூர்த்தனை காதலால் குப்பு வரதும் கை இன்றைய வீட்டில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனிப்பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிற விதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில் இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறாங்க சனி அது இது வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி ஸோ அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்க உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலகிருஷ்ணனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம்பீட்டில் உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னும் நம்ம பார்க்குறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தவறுகளை விசாரித்து மரண தண்டனையா இருக்கலாம் ஆயுள் தண்டனையா இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில தான் சனி பகவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனி வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் அடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பவன் நீச்சமடைகிறாரு சனி பொறுத்த வரைக்கும் சனி பவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்பராசியில் திக்பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான இருக்குது சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்றோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசில பயிற்சி இந்த சனி பகவான் மீன ராசிக்கு சனி பவன் பயிற்சி ஆயிறாங்க இதே சமயத்துல அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் பிரவேசிப்பாங்க ஆகையால் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதிலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க இருக்காங்க அப்படி தான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகேது இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்பலன்களை தரும் மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துகிட்டா கூட இருக்கு கடக ராசிக்கு நல்லா இருக்குது ராசிக்கு கடினம் விருச்சிக ராசிக்கு நல்லா ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம் கடகராசிக்கு புனர்பூச நட்சத்திரம் அதாவது முதல் பாதம் வருது ரெண்டே கால் நட்சத்திரத்தில் கால் நட்சத்திரம் மட்டும் அதாவது நாலாம் பாதம் மட்டும் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் மிதனத்துலேயும் நாலாம் பாதம் மட்டும் கடகத்திலே வரும் இந்த நாலாம் பாதம் கடகத்தில் வரக்கூடிய ஸ்டாருக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ராமர் பிறந்த நட்சத்திரம் பேர் ஏன்னா ராமர் இதே கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அவருடைய அம்சம் பெற்ற இந்த ராசி புனர்பூசம் கடகராசி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புனர்பூசம்ன்றது குருவுடைய நட்சத்திரம் மிதனம்ன்றது புதன் ராசி கடகம்ன்றது சந்திரன் ராசி அப்போ ஒரு சந்திரன் வீட்டில் குரு அது ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த நட்சத்திரம் வந்து இந்த ராசியில் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த ரா இந்த கடகத்தில் அமைஞ்சிருக்க புனர்பூசத்துக்கு என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படின்றதான் நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி பெரிய நன்மையோ பெரிய தீமையோ இல்லை நியூட்ரலாக இருக்கும் அது பாசிட்டிவான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும் அதுக்காக நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் நடக்காது அப்படின்ற பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்குது தொழில் வேலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு செலுத்துறீங்களோ எந்த அளவுக்கு முதலீடு போகிறீங்களோ அந்தளவுக்கு நன்மைகளை நிச்சயம் அவங்களுக்கு கொடுக்கும் அதே சமயத்தில் தேவையற்ற எண்ணங்கள் மீது உங்களுக்கு கவனம் சிதறும் அதில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையற்ற விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தவறான பழக்க வழக்கங்களாக இருக்கலாம் ஒரு போதைக்கு அடிமையாகிறதா இருக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கவனம் செதறும் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரங்க புலம்பூச நட்சத்திரம் நாலாம் பாதக்காரங்க எப்போவுமே சுய ஒழுக்கம் உடையவங்கன்னு பேர் ஏன்னு கேட்டிங்கன்னா ராமர் பிறந்த ஜாதகம் தான் அது பேர் அப்போ ராமர் எவ்வளோ ஒழுக்கத்தோட ஒரு மனைவி பத்தினி அப்படின்னு வாழ்ந்தாங்களோ அது மாதிரி வாழக்கூடியவங்க தான் அது நம்ம மாற்றுக்கிறதே இல்லை இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பாதத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது அது உண்மைதான் ஆனால் இந்த நேரம் கோச்சார கிரக நிலைகளினுடைய அமைப்பு மட்டும் கொஞ்சம் சற்று இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் சுய ஒழுக்கம் தேவை கிரகங்கள் ஆயிரம் செஞ்சாலும் உங்களுக்கு சுய ஒழுக்கம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை ஒரு திசைக்கு கொண்டு போகும் ஆயிரம் இருந்தாலும் சுய ஒழுக்கம் இருக்க மனிதன் வந்து எவ்வளோ துன்பங்களையும் பார்த்து கடந்து பொறுமையால் வென்று வருவாங்க தான் உண்மை ஸோ இந்த புனர்பூசம் நம்ம நட்சத்திரம் நாலாம் பாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது நியூட்ரலான யோகங்கள் இருக்குது வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு குழந்தை திருமணம் போன்ற விஷயங்களுக்கு பாக்கியம் உண்டு அதே மாதிரி காதலர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான்னு பார்த்துட்டு லவ் பண்ணுங்க தேவையில்லை அப்படின்னா ஒதுங்கிக்கோங்க சரிங்களா ஏன்னா அவங்க ராசியை கேது கோவான்னு பாக்குறாங்க அவங்களே ரிமூவ் பண்ணி விட்டுவாங்க தேவையில்லாத லவ்லாம் ஒதுக்கி விட்டுவாங்க அதே நேரத்தில் காதலில் இட ஒரு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒதுங்கிறது தான் பெட்ரு சரிங்களா குடும்ப உறவு கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்குது மனம் விட்டு பேசி நீங்கள் புரிஞ்சக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது புனப்பசம் நாலாம் பார்த்துக்கு இந்த சனிப்பயிற்சியில் உண்டு ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது யோகமான காலகட்டம் வாழ்த்துக்கள் கடகராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பேச்சு பலன்கள் இதுதான் நம்ம பார்க்குறோம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசினுடைய அதிபதி அப்படிங்கிறது சந்திரன் இவருக்கு நேர் ஆப்போசிட் பிளானட் தான் சனி ஸோ இப்போது வந்து சனி இந்த கடகராசியை பாதிப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை சனி தன்னுடைய வீட்டு ஆதிபத்தியத்தின்படியும் தான் பேச்சாகி வரக்கூடிய ஆதிபத்தியத்தின்படி தான் ஒரு ராசிக்கு நல்ல மற்றும் தீய பலன்களை கொடுப்பாங்க அது எந்த விதத்தில் அணு அந்த ஆண்டு இருக்குது அப்படிங்கிறதையும் ரெண்டாவது மற்ற வருட கிரகங்களான குரு ராகு கேது இவங்களுடைய அமைப்பின்படியும் நம்ம பார்க்கணும் அந்த அடிப்படையில் மற்ற கிரகங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்க்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் கடகராசி அப்படிங்கிறது சந்திரனை அதிபதியாக கொண்ட வீடு சந்திரன் தான் இந்த கடகராசிக்காரங்களே அதிபதியாக வருவார் அப்ப சந்திரன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனோகாரகன் மாத்திருக்காரகன் அப்படின்னு அது தாய்க்கும் மனசுக்கும் காரகன் யாருன்னா சந்திரன் தான் அப்ப ஒரு ஜாதகத்துல சந்திரன் பலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒளி கிரகம் ஒளியே கொடுக்கக்கூடிய கிரகம் அதாவது வான் மண்டலத்துல நட்சத்திரங்கள் இருக்கு அந்த நட்சத்திரங்கள் ஒளியை அப்சர்வ் பண்ணி அந்த நட்சத்திரங்களுக்கு யார் ஒளி கொடுக்குறாங்கன்னா நட்சத்திரங்கள் இயற்கை ஒளி பெற்றவை அப்படின்னு பேர் இயற்கையிலேயே ஒலியுடையது சந்திரன் அல்ல நட்சத்திரங்கள் தான் அந்த நட்சத்திரங்களுடைய ஒளியை சந்திரன் வாங்கி பூமிக்கும் பூமியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் கொடுக்குறாங்க அந்த வாங்கி கொடுக்கும் வேலையை செய்கிறதுனால சந்திரன் உத்தமமான கிரகம் பேர் அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை வாங்கிக்கிறாரு திருப்பி கொடுக்குறாரு அப்போ அவர் நல்லவர் தானே இதே வாங்கிக்கிட்டு அது மற்றவங்களுக்கு பகிர்ந்தளிக்காமல் இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம் இதில் சந்திரனுடைய பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முழுமையும் முடிவு செய்யறது தசாபுத்தி அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில் அப்போ இந்த தசையை தீர்மானம் செய்யக்கூடிய யாருன்னா சந்திரன் தான் அந்த சந்திரனும் தன்னிச்சையாக தன் இஷ்டத்துக்கு செய்ய மாட்டாங்க தான் நின்ற நட்சத்திரங்களின்படி தான் செய்வாங்க அதாவது இந்த வான் மண்டலத்தில் சந்திரன் ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் இப்படி பயணிக்கிறாங்க அப்படி பயணிக்கும் போது அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளியை வாங்குறாங்க அதை அந்த நேரத்துல பிறக்கிற ஜாதகர் அனைவருக்கும் கொடுக்குறாங்க அது நல்லதோ தீயதோ அதனுடைய பதிவு அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சந்திரன் வழியாக பூமிக்கு கிடைக்குது பூமியில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கிடைக்குது அதன் மூலம் கர்ம வினைகளை உயிர்கள் அனுபவிக்குது இதில் சந்திரனுடைய வேலை என்னன்னா அசுப பலன்களை குறைச்சு சுப பலன்களை தான் அதனுடைய வேலை ஒரு தாய் இருக்காங்கன்னா குழந்தைக்கு ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னா அதில் வந்து பாதுகாக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்றா அந்த வேலையை தான் இந்த சந்திரன் செய்கிறாங்க அதனால் சந்திரனை மாத்ரு தாய்க்காரகன் அப்படின்னு நம்ம ஜோதிடத்துல சொல்றோம் சந்திரன் இறக்க அப்படின்னு பேர் அதாவது காலபுஷனுக்கு நாலாம் வீடு இந்த ராசியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சலனம் அதாவது புத்தி வந்து சலனப்படும் இறக்கப்படும் உணர்ச்சி வசப்படுவாங்க அப்படின்னு அர்த்தம் ராசிக்காரங்க வந்து நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீங்க அப்படின்னு அர்த்தம் அதாவது புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதாவது மனிதர்களை ப பழகும் போது இவர்களை வச்சு இப்படி நம்ம புத்திசாலித்தனமாக நம்மளுடைய காரியங்களை சாதிச்சுக்கலாம் இப்படி வந்து இவங்க மூலமாக பொருளீட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கடந்து தாண்டி உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட பழகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனுடைய வேலை தான் அது மனிதனுக்கு மனிதன் வந்து எப்படி பழகணும் எப்படி வந்து அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கணும் அப்படிங்கிறதுல சந்திரனுடைய பங்களிப்பு ரொம்ப இருக்குது இதில் சந்திரனுக்கு ஒரு வீட்டுக்காரர் அப்படின்னு பேர் அதாவது கடகம் மட்டும்தான் சந்திரனுக்கு வீடு ரெண்டு ஆதிபத்தியும் கிடையாது ஸோ அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான கிரகம் சந்திரன் அந்த சந்திரனை அதிபதியாக கொண்ட ராசி கடகராசி கடகராசி அப்படின்னாலுமே அது வந்து புற்று ராசி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது ஆற்று படுகைகளை குறிக்கக்கூடிய ராசி கடகராசி அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது இந்த ராசிக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கேது பயிற்சியாகி இந்த மே மாதத்தில் வர்றாங்க ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுபவன் பயிற்சியாகி எட்டாம் வீட்டுக்கு வர்றாங்க எட்டு கூட எட்டாம் வீட்டில் அதாவது கடகத்துக்கு ஏழுக்கும் எட்டு கூடிய சனி ஒன்பதாம் வீட்டுக்கு பேர்ச்சியாகி போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் தமிழில் சுத்தமான தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த பயிற்சி நடக்குது இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இது வந்து எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சியாகி போகிறாங்க இது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு இல்லைன்னா கூட மற்ற கிரகங்களை அனுசரித்தும் இதனுடைய பலன்களை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்கு இப்போ நம்ம கிரக நிலைகள் தான் பார்க்குறோம் இந்த ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பேர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்கு வராங்க எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பேர்ச்சியாகி பாகியஸ்தானத்துக்கு போகிறாங்க அதான் ஒன்பதாம் வீட்டுக்கு இந்த பேர்ச்சி அடிப்படையில் பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லி வரணும் இருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சியில பலன்களை அதிகமாக சுப பலன்களை அணிவிக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ரிஷபம் அடுத்து கடகராசி ஸோ ரெண்டாவது இடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்ன விதத்தில்ன்றதை நம்ம பார்ப்போம் இந்த ஆண்டே குரு பேச்சி இருக்குது உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு பகவான் ஒம்போது கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இப்போதைக்கு பயணிச்சுட்டு இருக்காங்க உங்கள் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பேர்ச்சி வராங்க திருக்கணிதப்படி வாக்கியப்படி அல்ல திருக்கணிதப்படி வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளைக்கு மேலே வித்தியாசப்படும் சோ இந்த வாக்கியமா இருந்தாலும் திருக்கணிதமாக இருந்தாலும் இந்த வருஷம் மே மாசம் பயிற்சியாகி விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு அமைப்பு அப்படிங்கிறது பொன்னவன் அம் பொன்னவன் ஏற மாதே பொன்ராமன் கையம்பாள் ராவணன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ பன்னெண்டுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு வர்றது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் அல்ல அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு இருந்தாலும் இதை முழுமையாக கவனிக்கணும் உங்க ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம் இந்த இடங்களை குரு பார்வை செய்கிறாங்க உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் நான் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் மூணு ஐந்து ஆறு மூன்று அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பதினொன்று ஆறு இந்த இடங்களில் சனி பவன் பார்க்குறாங்க சனி பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம்ன்ற லாபஸ்தானம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்ன்ற முயற்சி ஸ்தானம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்ன்றன ருண ரோக சத்துரஸ்தானம் இதே இடத்த உங்களுடைய ராசிக்கு ருண ரோண சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் ஏழாம் பார்வையால் பார்த்து கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நோய் அதேமாரி உடல் ஆரோக்கியம் வழக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாசிட்டிவ் கடகராசிக்காரங்க ஏறேனும் வம்பு வழக்கில் மாட்டியிருந்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு என் மேலே எஃப்ஐஆர் இருக்குது சார் எஃப்ஐஆர் ஆகி போச்சு சார் அப்படின்னீங்கன்னா அந்த எஃப்ஐஆர்லேருந்து நான் கேரண்டியாக சொல்கிறேன் நீங்கள் வெளியில் வருவீங்க ஸோ இது ஒரு சுபமான விஷயம் ப்ரமோஷன் கிடைக்கும் வேலையில் இது ஒரு சுபமான விஷயம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் சுபமான விஷயம் பெண்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து வரும் ஆண்களுக்கு வரும் வேலை மாற்றம் இடமாற்றமும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வரும் எட்டாம் வீட்டு ராகு கடகத்துக்கு ஒம்பதாம் வீட்டில் இருந்தார் பிரச்சனை இல்லை எட்டாம் வீட்டுக்கு வந்திருக்காரு எட்டாம் வீடு உங்களுக்கு சனி வீடு இது ஒரு ஆகாத ஒரு விஷயம் எனக்கு நான் வெளிப்படையவே சொல்கிறேன் இது ஆகாத ஒரு அமைப்பு அதாவது பத்தாவது விஷயந்தான் என்ன பத்தாவது விஷயம் கேட்கலாம் நம்ம எல்லா விஷயங்களும் வெளிப்படையாகவும் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது எட்டாம் இடம்ன்றது மறைமுக விஷயங்கள் யாருக்கும் தெரியாத விஷயங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க எட்டாம் இடம் அப்படிங்கிறது இருட்டு அறை அப்படிங்கிறதும் இது வந்து ஒரு ஒரு தவறான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் தான் எட்டாம் இடத்துக்கு ராகு வரும்போது தேவையற்ற விஷயங்கள் ஈடுபாடு அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக இருக்கும் ஒரு போதை பழக்கத்துக்கு அடிக்ஷன் ஆகுறது இது மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சகஜமாக ஏற்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு அந்த இடத்த குரு பார்வை இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது இருந்தாலும் இது கட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது நீங்கள் எந்த ஒரு பழக்கத்துக்குள்ளே போனாலும் மறுபடியும் மீண்டு வந்துடுவீங்க என்னை கடகம் அப்படின்னாலே மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது அப்போ எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து அதுலேருந்து கடந்து வந்துடுவீங்க இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை இந்த ராகு இது பேர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் இல்லை சிலருடைய கவனங்கள் சிலருடைய எண்ணங்கள் மாறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது நம்ம இதை இங்கே வந்து எதிர்மறையாக எதுவும் சொல்லலை எச்சரிக்கையாக சொல்கிறோம் நீங்கள் வந்து உங்களை மாற்றிக்கணும் பார்த்துக்கணும் தான் நம்ம சொல்கிறோம் இதில் தவறாக சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்கெலாம் ஒன்றும் வேலைல இதே சமயத்தில் எட்டாம் இடத்துல இருந்த சனி பவன் உங்களை ஆட்டி படைத்தது என்னவோ உண்மைதான் அஷ்டம செடியில் நீங்கள் அணிவித்த துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும் ரொம்ப வழக்காக இருக்கட்டும் கடன் தொழிலா இருக்கட்டும் இது எல்லாம் அளவில்லாத அளவில் இருந்தது இரத்த காயங்கள் பந்தங்களுடைய துன்பங்கள் எதிர்பாராத மரணங்கள் இதெல்லாம் நீங்க நிறைய பார்த்துட்டீங்க அதாவது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் இருந்துச்சு அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கும்போது அந்த ஆன்மை பிரிஞ்சு போனதெல்லாம் இந்த கடகராசிக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்தது உண்மைதான் இல்லைன்னு நம்ம மறுக்கலை ஆனால் அதே நினச்சிக்கிட்டு தான் வாழ முடியுமா அடுத்த ஸ்டெப் நம்ம நகர்ந்து போய் ஆகணும் இல்லையா ஒன்பதாம் வீட்டுக்கு வரக்கூடிய சனி பவன் எப்போவுமே நன்மைகளை செய்வார்ன்றது உறுதி இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சனி பகவான் வந்துட்டாங்க ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் மீன ராசியில் சனி பயிற்சியாகி இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும் இந்த குரு பவனுடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் இந்த இடங்கள்ல நாலு ஆறு எட்டு இந்த இடங்களை பார்க்குறாங்க நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கையை சொல்லுது அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்ரஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடன் வம்பு வழக்கு எதிரிகள் தொந்தரவு உங்களுடைய எதிரி உங்கள்கிட்ட மோதிட்டு போயிருந்தார் அப்படின்னா அவர் படுக்க படுத்து ஏறுவார் உங்கள்ட்ட தேவையில்லாமிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அஷ்டமச்சினே அதான் தேவையில்லாம வந்து ஒம்பழுப்பாங்க அப்படின்ற ஒரு அமைப்பெலாம் இருக்குது இருக்கு அந்த மாதிரி யாரேனும் உங்களுக்கு இடர்பாடுகளை கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க இந்த காலகட்டத்துல நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க அவங்களால உங்களுக்கு இனி தொந்தரவுகள் வராது அதாவது தேவையில்லாத தொந்தரவுகள் வந்திருக்கும் தேவையில்லாத பிரச்சனை எதிரி பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் வந்து நிறைய அனுபவபூர்வமான பாடங்களை கொடுத்துருக்கும் இதை நீங்களும் மறுக்க முடியாது அப்படி ஏறாயும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முடக்கமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் தான் எதிரி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாங்க எதிரியை குருவான் சாய்க்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அதே நேரத்தில் உங்களுக்கு உடலில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குறிப்பாக இடுப்பு இடுப்பு சார்ந்த பகுதிகளில் நரம்பு நரம்பு மண்டலங்களில் தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறோம் அவங்களுக்கு வந்து அந்த உடல் பிரச்சனை நிவர்த்தி ஆகும் அதுக்கான மருத்துவ முறைகள் நீங்கள் எடுத்துக்கங்க சரிங்களா தொடை கால்கள் இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளில் ஏதேனும் உடல் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா சரியான மருத்துவரை அணுகி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவ முறைகள் கிடச்சி இந்த சனிப்பயிற்சியில் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி நல்லபடியாக நீங்கள் வந்து அந்த நோயிலேருந்து மீண்டு வருவீங்கன்றது உண்மை அதே மாதிரி தனுசு ராசியே குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த ஒன்றரை ஆண்டு காலம் பதினஞ்சு மாதங்கள் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் உறுதியாக குழந்தை இருக்குது அதே மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியலேன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வம் உங்களை தேடி வரும் அதுக்கான சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் வந்து நம்மளை கண்டக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் எப்படி வர வைக்கணும் என்ன முறைகளில் பின்பற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனியாக சொல்கிறோம் ஏன்னா ஒவ்வொரு ஜாதத்துக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும் தெய்வத்தை அழைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது நம்ம எடுத்தோம் கொடுத்துன்னு பத்தொம்போதோ ஒரு விஷயத்த சொல்லிடக்கூடாது கடகராசிக்காரங்க அப்படின்றதுனால நம்ம காமனாக அடிக்க முடியாது ஒவ்வொரு ஜாதங்களும் ஒவ்வொரு நுட்பமான விஷயங்களை உங்கள் ஜாதகுள்ளே வச்சுருக்கோம் ஸோ நம்ம அந்த முறையில் கடைப்பிடிக்கலாம் நீங்கள் தேவைப்பட்டவங்க கண்டெக்ட் பண்ணலாம் அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறது எட்டாம் இடம் தீராத கடன் எட்டாம் இடம் அவமானம் அசிங்கம் வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு சரியாக போகுது இதை தான் உங்கள் கவலை சரிங்களா இதுதான் உங்கள் மனசில் இப்போதைக்கு ஓடிட்டுருக்க ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது அதுதான் ஏன்னா அடிக்கடி கடகராசிக்காரங்க மன அழுத்தங்களுக்குள்ளே போவாங்க அப்படின்றது உண்மைதான் எதுக்கெடுத்தாலும் மனக்குழப்பங்கள் மன அழுத்தங்கள் கவலைகள் இதுக்குள்ளே அடிக்கடி போகக்கூடிய நபர்கள் நீங்கள் தான் வேண்டாம் அது தேவையில்லை உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் பிறந்திருச்சு ஸோ ஒம்பதாம் இடத்துக்கு சனி வந்தாச்சு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குருபவன் வந்தாச்சு இது எல்லாமே அற்புதமாக இருக்குது இப்போது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது இருக்காங்க இல்லையா நாலாம் இருந்த கேது போகான் பேர்ச்சியாகி மூணாம் இடத்துக்கு வராங்க இல்லையா சிம்ம ராசிக்கு இது நல்லதான்னு கேட்டால் கடகராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆயில்யத்துக்கு மட்டும் செட் ஆகாது ஏன்னா ஆயிலேயம் பத்திரம் டாக்குமெண்ட்டு நகைகள் இதெல்லாம் தொலைக்கூடிய அமைப்பு உண்டு சும்மாவே தொலைப்பாங்க பேப்பரை ஒரு பேப்பர் முக்கியமான டாக்குமெண்ட் கொடுத்து சொல்லி கொடுத்தீங்கன்னா தொலைச்சிடுவாங்க டக்குன்னு தொலைச்சிடுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு மூணாம் இடத்துல கேது வந்த நேரம் வரக்கூடாது இடம்ன்றது கைகள் விரல்கள் நகை அணியக்கூடிய கழுத்து பகுதிகள் இதெல்லாம் சுட்டி காட்டும் இங்கே இருக்க பொருள் ஏதோ ஒன்று காணாமல் போகுது விரலில் மோதம் போட்டிருக்கீங்க அப்படின்னா லூஸ் லூஸாக இருந்தது அப்படின்னா டக்குன்னு தொலைச்சிருக்கீங்க அதை தேடி எடுக்கிறது கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும் சரிங்களா நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்க மூணாம் இடத்து கேது ஆபரணங்கள் தொலையும் ஸோ அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா நகைகளை பத்திரமாக கவனமாக பார்த்துக்கோங்க ஒரு சில பெண்கள்லாம் செயின் தாலியெல்லாம் கூட க கழட்டி வச்சுட்டு இப்போ இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க அவங்களாம் மரதியில் விட்டுருவாங்க ஸோ கடகராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க வந்திருக்கக்கூடிய கேது பவன் வந்துட்டு ஆபரணங்களை தொலைக்கிறதுக்கான ஒரு அமைப்பில் வந்திருக்காங்க ஸோ இதில் கவனமாறுங்க எட்டாம் வீட்டு ராகுபவானை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்ட மேலேயே இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் எண்ணங்கள் தடமாறும் தடைமாறும் தடை மாறும் தடை நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் இது நமக்கு தேவைதானா தானா இது இந்த விஷயங்களில் ஈடுபடலாம் கவனம் செலுத்துங்க ஏன்னா இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோன் பெரிய ஒரு ஆபத்தாக இருக்குது யார் யாருக்கிட்ட பேசுகிறாங்க எதுக்கு பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேது ஆனால் பேசிக்கிறாங்க ஸோ இது ஆபத்தான ஒரு விஷயம் இது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும் ஆனால் அதையும் கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது குரு பார்வையில் இருக்குது இருந்தாலும் நீங்களும் உங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறது நன்மை எட்டாம் இடத்தை குரு பார்க்குறது நன்மை நாலாம் இடத்தை குரு பார்ப்பது மிகப்பெரிய மிகப்பெரிய நன்மை சனி ஒன்பதாம் இடத்துக்கு பேர்ச்சியாகி போனது நன்மை அப்போது மொத்தத்தில் பார்க்கும்போது பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது தான் இருக்குது இந்த சனி பவான் உங்களுக்கு கடகத்துக்கு சனி பவான் எத்தனை குடைவன் கேட்டிங்கன்னா ஏழுக்கும் எட்டு குடைவர் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி வந்திருக்காங்க ஸோ எட்டு கூடையும் ஒன்பதுக்கு போயிருக்காரு அப்படின்றதுனால என்ன அதாவது தந்தை வழி உறவுகளில் ஏதேனும் இடர்பாடுகளில் கொடுக்க வாய்ப்பு உள்ளது பூர்வீக சொத்துக்கள் பிரிஞ்சு வரலை அப்படின்னா அதுக்காக ரொம்ப போட்டு ரிஸ்க் எடுக்காதீங்க இப்போதைக்கு வரக்கூடிய காலகட்டம் இல்லை எதிர்காலத்தில் உங்களை தேடி வரும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க ஒரு ஒன்றரை வருஷம் போகட்டும் ஆனால் இந்த சனி பயிற்சி ரெண்டரை ஆண்டு காலகட்டத்துக்குள்ளே வந்துடும் ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு அமைப்பு தான் தந்தை வழியில் அனுகூலமான அமைப்பு இல்லை தாய் வழியில் அனுகூலமான அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு தாயார் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தன்னுடைய அதாவது கடகராசிக்காரங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உடல் ஆரோக்கியம் அதே மாதிரி புதிய ஆடைகள் வாங்கிறது ஆபரணங்கள் வாங்கிறது ஆடை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க லக்ஸரியான ஆடைகள் வாங்குவீங்க அதாவது நல்லா பிராண்டட் ஷர்ட்டு பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் வாங்கக்கூடிய அமைப்பு லக்ஸரியான ட்ரெஸ்ஸஸ் வாங்கக்கூடிய அமைப்பு நீங்கள் நீண்ட நாள் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நிறைவேறும் கடகராசிக்கு ஸோ அதுக்கான அமைப்புகள்லாம் உண்டு எதிரிகள் விலகக்கூடிய நேரம் வந்தாச்சு நோய்கள் விலகக்கூடிய நேரம் வந்தாச்சு வழக்கு இருந்துச்சுன்னா அது வந்து எப்படி போணுச்சின்னே தெரியாமல் அது பாட்டுக்கு உங்கள் மேலே இந்த வள மும்பு வழக்கெல்லாம் ஒதுங்கி போயிடும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பில் தான் கடகராசிக்கு சனி பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது ಸೋ ವಾಲ್ತಕಲ್ ಕಡಗ